ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நேற்று கார்த்திகை பூஜை விரதம் இருந்ததுனால பச்சரிசி சாதம் வந்து நிறைய செஞ்சுருந்தேன். ஆனால் கம்மியான அளவுக்கு தான் வீட்டில் வந்து சாப்பிட முடிஞ்சது. ஏன்னா கோயிலேருந்து சாப்பாடு வந்ததுனால அதையே சாப்பிட்டுட்டோம். இந்த சாப்பாடு அப்படியே மீதி ஆயிடுச்சு. அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. மோஸ்ட்லி வந்து நம்ம எப்போவுமே ஒரு கிண்ணம் அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து தான் நான் மோஸ்ட்லி வந்து எல்லாருமே செஞ்சு காட்டுவாங்க. நம்ம இன்றைக்கி நிறைய சாதத்தில் எப்படி தோசை வந்து செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சாதம் வந்து அன்னபூர்ணி பத்திரம் அதை இலை வந்து போட்டுட்டு தான் நான் சமைச்சிருந்தேன் வீட்டில். அது வாசனையாக இருக்குன்றதுனால அந்த இலையை விட்டுட்டு நான் சாதத்தை மட்டும் இதில் போட்டுக்கிறேன். நீங்கள் புழுங்கல் அரிசியிலையும் செய்யலாம், பச்சரிசி புழுங்கல் அரிசி எதில் இருந்தாலும் செய்யலாம். நான் வந்து பச்சரிசி நேற்று செஞ்சிருந்ததுனால சரி எதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இப்போ குளிர்காலம் ஒடிஷாவில் ரொம்ப அதிகமாக குளிர் இருக்கிறதுனால சரி கஞ்சி குடித்தா கொஞ்சம் கோல்டு பிடிச்சிரும் இல்லைங்களா, அதனால நான் வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து வச்சுட்டு சாதத்தை மட்டும் போட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சமான தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும், நிறைய ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்த அப்புறமா இன்னொரு தடவை எந்த அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு சேர்த்துருந்ததுனோ அதே அளவுக்கு இப்போ நம்ம ரெண்டு தடவை வந்து இந்த மிக்சியில் போட்டிருக்கோம் சாதம். இதையும் நான் அரைச்சி இன்னும் கொஞ்சம் சாதம் சேர்த்து அரைச்சிட்டேன். அதே அளவுக்கு வந்துருச்சு. இதில் ஒரு ரெண்டு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தோல் நீக்கினதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து அரைக்கும் போது நான் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சாதம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன பீசஸாக அப்படியே நின்றுடுச்சு. அதுவும் இல்லாமல் நான் பெருசு பெருசாக போட்டிருக்கிறதுனால நீங்கள் வந்து போடும்போது ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சாதம் போட்டு அரைங்க. இல்லைன்னா ரொம்ப குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணி அதுக்கப்புறமா வேணால் சாதம் அரைச்சிட்டு நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இதையும் அரைச்சிட்டு நான் கொண்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை ஊற வச்சு வச்சுருந்தேன். இது வந்து ரேஷன் அரிசி வந்து வாங்குற மாதிரி தாங்க, நிலத்துலேருந்து வர அரிசி அப்படியே வந்து கொஞ்சம் பழைய அரிசி அப்படியே இருந்தது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த அரிசி வீட்டில் வச்சு. சரி அது கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருந்ததுனால நான் நல்லா கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருந்தேன். எந்த அளவுக்கு இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் ரெண்டு தடவை முக்கால் அதை ஃபுல்லாக வந்து நம்ம எவ்வளோ போட்டு அரைப்போமோ அந்த அளவுக்கு அரைச்சோமா அதே அளவுக்கு நம்ம இந்த அரிசியை சேர்த்துக்கணும். பச்சரிசி நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி இவ்வளோ அளவுக்கு நான் சாதம் போட்டு அரைச்சனோ அந்த மாதிரி ரெண்டு தடவை போட்டு அரைச்ச சாதத்துக்கு ஒரு தடவை அரிசி வந்து கரெக்டாக இருக்கும். அரிசி நம்ம கொஞ்சம் கம்மியான அளவு ஊற வச்சோம்னா நமக்கு அந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப நைஸாக அரைக்கலை, ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்குது. இப்போ இதை அரைச்சாச்சு. தண்ணி வந்து நான் எதுலேயுமே சேர்க்கலை, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கொஞ்சமாக சோடா உப்பு, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சோடா மாவு வந்து எப்போவும் தோசை செய்யும் போது போடுவோம் இல்லைங்களா, அதே தான். ஒரு சிலர் ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் சோடா மாவுன்னு சொல்லுவாங்க.
அது ஏதாவது ஒன்று நம்ம சமையலில் பயன்படுத்துறது கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சோடா மாவு சேர்த்தோம்னா அதில் கொஞ்சம் தண்ணி வந்து எப்போவுமே சோடா சேர்க்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம்னா அது வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக சேர்க்குறேன், அதிகமாக நான் தண்ணியே சேர்க்கல. ஏன்னா இது வந்து கன்சிஸ்டன்சி நம்ம தோசை செய்யும் போது கண்டிப்பாக திக்காக இருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லா வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் தோசை செய்யும் போது வெந்தயம் வச்சு அரைச்சி செய்வீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் வெந்தயத்தை நீங்கள் பச்சரிசி ஊற வைக்கும் போது அதில் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா தோசை வந்து நல்ல ரெட் கலரில் செம்ம சூப்பராக அப்படியே பொன்னிறமாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ஓகேனா வெந்தயம் போட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ எல்லா மாவும் ஒன்றா சேர்த்து கலக்கின அப்புறமா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள், நல்லா திக்காக நமக்கு இட்லி பேட்டர் மாதிரி இருந்தால் கூட ஓகே. ஆனால் தண்ணி நிறைய சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா தோசை வந்து நம்ம ஊற்றுற பக்கம் எந்த பக்கம் இடம் கிடைக்குதோ அந்த பக்கம் போய்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணி வந்து நிறைய சேர்க்க வேண்டாம். நான் வந்து செஞ்சு முடித்த அப்புறமா கொஞ்சமாக மாவு வச்சு ஒரு 2 தோசை ஊற்றி பார்த்தேன். கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வச்சு ஊற்றி செஞ்சேன். அது வந்து வரலை, அப்படியே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த பக்கம் இந்த பக்கம் பிஞ்சு போகிற மாதிரி போயிடுது. அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே நான் முதல்ல செய்யும் போது அப்படியே இட்லி மாவு பதத்துலேயே எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன். ஏன்னா சாதம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அரைச்ச அப்புறமா நம்ம இட்லி எல்லாம் செய்யும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சாதம் செஞ்சுட்டோம், மாவு கம்மியாக சேர்த்தோம்னா அது வந்து அப்படியே கலைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக சாதம் அதிகமாக இருக்கிற இடத்துல நம்ம கம்மியான இன்க்ரீடியன்ட் சேர்த்து செய்யும் போது இந்த மாதிரி திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் செய்யணும். அப்போ தான் கரெக்டாக வரும். இல்லைன்னா நமக்கு அப்படியே வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும், சரியாக வராது. அதனால் இப்போ நல்லா இந்த மாதிரி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்கான இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரைச்ச அப்புறமா அடுப்பு மேலே தவா வச்சு நல்லா சூடு பண்ணியிருக்கேன். நீங்கள் இரும்பு தவாவிலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் தவா வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவாவை அடுப்பு மேலே வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா சூடான அப்புறமா ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவாதீங்க. எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறது வந்து நம்ம இந்த எண்ணெய் துணியை வச்சு தேய்ச்சி விடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஆனால் எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி இரும்பு தவாவாக இருந்தாலும் சரி, நான்ஸ்டிக்காக இருந்தாலும் பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு, அதிகமாக இல்லை லைட்டாக தடவிட்டு இந்த மாதிரி தோசையை வந்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இந்த தோசை ஊற்றும் போது நம்ம எப்போவுமே முதல் தோசை ஊற்றும் போது எப்படியோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் பெருசாகவே இந்த மாதிரி கொஞ்சம் கனமான சைஸில் ஊற்றினேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை ஊற்றும் போது நான் மெலிசாக ஊற்றினேன், கரெக்டாக வந்துருச்சு. மாவு வந்து எப்படி செய்கிறதுன்றது தாங்க. சாதத்தில் மாவு நம்ம வேறு எந்த மாவும் சேர்க்காம, இப்போ ஒரு சிலர் வந்து அரிசி மாவு கோதுமை மாவுலாம் சேர்த்து செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் சேர்க்காம நம்ம எப்படி செய்கிறதுன்றது மட்டும் தான் பார்த்தோம். மற்றபடி தோசை உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் ஊற்றலாம். மெலிசான தோசையாக இருந்தாலும் சரி, கனமாக இருந்த தோசையாக இருந்தாலும் சரி, கலர் வேணுன்றவங்க வெந்தயம் 2 ஸ்பூன் வச்சு அரைச்சிட்டும் செஞ்சுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். தோசையை குட்டி குட்டியாக ஊற்றலாம், பெருசாகவும் ஊற்றிக்கலாம். கடுகெண்ணெய் கொஞ்சம் போடுறேன். ஏன்னா ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி கடுகெண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, நான் நிறைய வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கேன். அதனால் கடுகெண்ணெய் வந்து நான் லைட்டாக சேர்த்து இந்த மாதிரி 4 சைடில் கொஞ்சம் போட்டு மேலேயும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தோசையை இப்படி ஈஸியாக எடுத்துடலாம்.
தோசையை எடுத்து திருப்பி போட்டு ரெண்டு சைடு நான் வேக வச்சு எடுக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் கல் தோசை மாதிரி ஊற்றுனதுனால ஓரளவுக்கு வெந்த உடனே திருப்பி போட்டுட்டேன். நீங்கள் நல்லா வந்து இந்த மொறுமொருவாக இருக்கிற தோசை, பேப்பர் தோசை மாதிரி வேணும்னா மெல்லிசாக ஊற்றிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கலர் நல்லா ப்ரௌன் கலர் வந்த அப்புறமா நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். இல்லை ஒரேடியாக ரெண்டு பக்கமும் வெந்துட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது சாதத்தில் செய்யறதுனால உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு நம்ம இந்த தோசையை செய்யணும். நார்மல் தோசை எப்படி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு சில டைமில் செஞ்சால் கருகி போயிடுமோ அதே போல் தான் இதுவும் ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிடும். நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. இப்படி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இப்போ வெளியே எடுத்துடலாம். கடுகு எண்ணெய்ன்றதுனால அந்த கலர் வந்து அந்த மாதிரி தெரிஞ்சது. மற்றபடி நான் எண்ணெய் தான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி கடுகு எண்ணெய் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலர் போல் வந்து தெரியும் இந்த மாதிரி தோசையில் இட்லியிலலாம் போடும்போது. மற்றபடி சாதத்தில் குழம்புலலாம் செய்யும்போது நம்ம கடுகெண்ணெய் ஊற்றுனோம்னா அதில் கடுகு சீரகம் இந்த வெங்காயம்லாம் போட்டோம்னா எண்ணெய் வந்து அப்படியே நுரைச்சிக்கிட்டு வரும். அதாவது நம்ம இந்த பொங்கு வர மாதிரி அப்படியே வந்து பொங்கி வர மாதிரி அந்த எண்ணெய் வந்து இருக்கும். அதோட அந்த காரத்தோட வாசனை வந்து கண்ணுக்கு வந்து நமக்கு அப்படியே கண்ணு வந்து எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். வெங்காயம் போட்டு வதக்கணும்னா நிறைய கடுகெண்ணெய் வந்து மோஸ்ட்லி நிறைய இந்த மாதிரி குளிர்காலத்தில் மழை காலத்துலலாம் பயன்படுத்தினா கோல்டு பிடிக்காதுன்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. ஆனால் அந்த கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப திக்காக இருக்கும். ஒரு சில பொருளை வந்து நம்ம சேர்த்து சாப்பிட முடியாது. ஒரு சில ஐட்டமில் நம்ம மோஸ்ட்லி ஐட்டமில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக நமக்கு தோசை ரெடி ஆகிடுச்சு. நம்ம உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால கனமாக ஊற்றிருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.